News Time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு damodharan prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கும் பிஜேபிக்கும் வந்து செட்டே ஆகாத மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு சார். ஆனால் இன்றைக்கு வந்து டெல்லியில் ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டில இருந்து மொத்த இந்தியாவில இருந்துமே பிஜேபி நிர்வாகிகள்லாம் போகிறாங்க. ஆனால் அந்த மீட்டிங்கில் வந்து அண்ணாமலையை புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு? அப்படி என்ன சார் டெல்லியில் நடக்குது அந்த மீட்டிங்?
அதாவது நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை, அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் செட்டே ஆகலை அப்படின்றது தான் கரெக்ட். கத்துவானும் வித்துவானும் மொத்துவானை பார்த்தால் பயப்படுவார் அப்படின்னு ஒரு பழமொழி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது கத்தி பேசுகிறவனும் வித்துவான்னா பாடுறவன், இவங்க ரெண்டு பேருமே உத கொடுக்குறவன் இருக்கான்ல மொத்துவான், அவனை பார்த்தா பயப்படுவாங்க அப்படின்வான். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து மொத்துவான் யாருன்னா அமித்ஷா தான். அமித்ஷா தான் ரூலிங் ஃபுல்லாகவே. மோடி உட்பட எல்லாருமே வந்து அமித்ஷாவுக்கு கட்டுப்பட்டவங்க தான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிஜேபி வந்து அமித்ஷாவுக்கு கட்டுப்பட்ட பிஜேபி தான். இன்றைக்கி பிஜேபி மீட்டிங் வந்து டெல்லியில் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு வந்து எல்லாரும் போயிருக்காங்க. எச் ராஜா போயிருக்காரு, பொன்னார் போயிருக்காரு, வானதி போயிருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் போயிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு, எல்முருகன் எல்லாரும் போயிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு சே ஒன்று இருக்குது. என்னென்னா, அண்ணாமலை இல்லாமல் ஓர் அணுவும் அசையாது. அண்ணாமலை தான் வந்து ஒரு காலத்தில் நோட்டாவுக்கும் அதுக்கு மேலே கொஞ்சம் 2% 3% அப்படின்னு ஓட்டு வாங்கின பாஜகவை பெரிய அளவுக்கு கொண்டு வந்தார் அண்ணாமலை. அஃப்கோர்ஸ் தமிழிசை காலத்திலேயே அது வந்து 18% ஓட்டு வாங்கிச்சு. 2 எம்பி தொகுதிகளை வந்து ஜெயிச்சது பாஜக அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. அதில் வந்து ஒருத்தர் பொன்னார், அவர் வந்து நாகர்கோவிலில் ஜெயிச்சார் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் அதை மீறி வந்து இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் அண்ணாமலை வந்து 18% வாக்குகள் வந்து பாஜகவுக்காக அவர் வாங்கினார். 18% வந்து 3 லட்சம் வாக்குகள் வந்து ஓபிஎஸ் வாங்குறாரு. தேனியில் வந்து நம்ம டிடிவி தினகரன் வாங்குறாரு. கோயம்புத்தூரில் ஒரு 3 லட்சம் வாக்குகள் வந்து அண்ணாமலை வாங்குறாரு. எல்முருகன் வந்து ஊட்டியில் வாங்குறாரு. அது மாதிரி ஒரு சில பேக்கெட்டுகளில் பிஜேபி நிறைய ஓட்டு வாங்குது. மொத்த ஓட்டு சதவீதம் போட்டால் 18% வாக்குகள் வாங்குது. அதே நேரத்தில் போட்டியிட்ட அதிமுக பிஜேபிக்கு எதிராக வந்து edappadi பழனிசாமி போட்டிடுறாரு. அவர் வந்து 20% வாக்குகள் தான் வாங்குறாரு. அவர் பல இடங்களில் 7 இடங்களில் வந்து பிஜேபி வந்து செகண்ட் பிளேஸு, ஏடிஎம்கே வந்து தேர்ட் பிளேஸு, சில சட்டமன்ற தொகுதிகள், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடந்தது, விஜயதரணி ராஜினாமா பண்ண, அதில் வந்து ஏடிஎம்கே வந்து வெறும் 4474 வாக்குகள் தான் வாங்கிச்சு. வேறஸ் வந்து பிஜேபி வந்து நிறைய வாக்குகளை வாங்கிச்சு.
அண்ணாமலையால் தான் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து தெரிஞ்சது நிறைய பேருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கே சார்.
ஆமாம், பிஜேபி வந்து அண்ணாமலையால் தான் தெரிஞ்சுது அப்படின்னு. இப்போது ஒரு எக்ஸசைஸ் பண்ணி கை குண்டாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கடினமான உழைப்பில் வந்து குண்டாகுது. திடீர்னு கை வீங்கிச்சுன்னா
அது எதனா நோயாக இருக்கும் சார்.
அதே மாதிரி தான் அண்ணாமலை திடீர்னு வீங்கிச்சு, அது ஒரு கேன்சர் கட்டியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி தான் அண்ணாமலையுடைய வீக்கம் என்பது அந்த மாதிரி தான் வந்துச்சு. அப்போ அண்ணாமலை தான் எல்லாம், அண்ணாமலை மாதிரி ஆளே இல்லை. அவர் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுறாரு, ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வந்து வெளியிடுறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசி வரைக்கும் அவர் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடவே இல்லை. டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதும் தப்பும் தவறுமாக தான் வெளியிட்டார். அதுக்கு டெஃபமேஷன் கேஸ்லாம் டிஆர் பாலுலாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் வந்து அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸ். இப்போது அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அண்ணாமலை டோட்டலாக வந்து ஏடிஎம்கே கிட்ட இருந்த கட்சிகள் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு போனார். அதாவது போன சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி கூட வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அப்புறம் ஏசி சண்முகம், அப்புறம் பாரிவேந்தர், இவங்கள எல்லாரையுமே ஒரு கூட்டணியை அமைச்சு ஒரு கூட்டணி இது பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்லிமெண்ட்டு தேர்தலில் வரும்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு விலகி போகும்போது இவர் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக உட்பட எல்லா கட்சியுமே, ஜான் பாண்டியன் உட்பட பல கட்சிகளை வந்து கூட்டணியாக சேர்த்து இவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணின்ற போர்வையில் இவர் போட்டியிட்டார். போட்டியிட்டு அந்த 18% வாக்குகளை வாங்கினார். அவரோட ஃபார்முலா என்னென்னா, இந்த முறை முதல்வர் வேட்பாளராக பாஜகவை சார்ந்த யாரையாவது அறிவிக்கணும், அது அண்ணாமலையை கூட முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கணும். இந்த கூட்டணி வந்து அதிகமான வாக்குகள் வாங்கி தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கும், பிஜேபியுடைய ஆட்சி வந்து அமையும், 18%ன்றது பெரிய அளவுக்கு வாக்குகளோடு போகும், எடப்பாடியுடைய வாக்குகள் வந்து குறையும். நான் edappadi வாக்குகளையே நான் வாங்கிட்டு திமுகவுக்கு போட்டி பாஜக, ஸ்டாலினுக்கு போட்டி அண்ணாமலை அப்படின்னு நான் கொண்டு வரணும்னு சொல்லி ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் வந்து பாஜக வந்து இது சரிப்பட்டு வராது, இந்த 18% வாக்குகள் வந்து பாஜகவோட உண்மையான வாக்குகள் கிடையாது, 10.5% இடஒதுக்கீடை வந்து edappadi நிறைவேற்றினால அதில் அதிருப்தி அடைஞ்ச முக்குலத்தோர் டீம் வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டது. மதுரை பார்லிமெண்ட்லேயும் ஏடிஎம்கே தேர்ட் பிளேஸ்க்கு வந்துச்சு மதுரை பார்லிமெண்ட்டில். அதுக்கு காரணம் அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடாக edappadi கொடுக்குறார். அதில் வந்து சீர்மரபினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 20 ஜாதிகள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதில் வந்து பிரமலை கள்ளர், முக்குலத்தோர் பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை ஜாதிகள், ஜிப்சி உட்பட ஒரு 20 ஜாதிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த ஓட்டுக்கள் எல்லாமே அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது சசிகலா அவங்க ஆதரவு பெற்ற ஓட்டுகள் அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு. ஓபிஎஸ் ஓட்டு விழுந்திருக்கு. டிடிவி தினகரன் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளில் போன தடவை ஏடிஎம்கே ஜெயிக்கிறத டிஃபீட் பண்ணது வந்து டிடிவி தினகரன் தான். அவரோட வாக்குகள் இங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அது இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்களில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. அது இல்லாமல் ஏசி சண்முகம் அவர் வேலூர் பார்லிமெண்ட்டில் தான் போட்டியிடுவார். வேலூர் பார்லிமெண்ட்டு தான் அவருக்கு கெதி. வரலாறு முழுக்க வேலூர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே தான் அவர் இருப்பார். அவருடைய வாக்குகள் தருமபுரியில் கிட்டத்தட்ட ஜெயிக்கிற கண்டிஷனுக்கு போனாங்க சௌமியா அன்புமணி பாமகவுடைய வாக்குகள், ரைட்டுங்களா. கள்ளக்குறிச்சியில் ஏடிஎம்கே ஜெயிக்கிற அளவுக்கு போன ஒரு கண்டிஷன். இது மாதிரி பல கண்டிஷன்ஸ் இருந்து அப்போது அண்ணாமலை வந்து அந்த டைமில் ப்ரொஜெக்ட் பண்ண கணக்கு என்னன்னா 10 சீட்டு வந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும். ஓபிஎஸ் ஜெயிப்பார், டிடிவி ஜெயிப்பார், ஏசி சண்முகம் ஜெயிப்பார், தருமபுரியில் சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு 10 பேர் ஜெயிப்பாங்க கூட்டணி கட்சிகள். அது இல்லாமல் பாஜக 10 சீட்டு ஜெயிக்கும். எல்முருகன் ஜெயிப்பார், அண்ணாமலை ஜெயிப்பார், மதுரையில் ஒரு ப்ரொஃபஸர் போட்டிக்கிட்டார் அவர் ஜெயிப்பார். அது மாதிரி அப்போது மொத்தம் 20 பார்லிமெண்ட் தொகுதிகளில் 40ல் 20 வந்து பாஜக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து அண்ணாமலை டெல்லி கொடுத்தார். இது வந்து பெரிய ஃபார்முலா. அது வந்து சேலஞ்ச் பண்ணுறது யாருன்னா, அந்த மாதிரி ஜெயிக்காது அப்படின்னு மோடிக்கிட்டேயே, மோடி இதை வந்து சிபி ராதாகிருஷ்ணன் கிட்ட சொல்கிறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு, ஒரு தொகுதி கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, இந்த ப்ரொஜெக்ஷன்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் வந்து அதுக்கு பதில் வந்து அவர் செஞ்சது தான் வந்து அவரும் வெங்கையா நாயுடுவும் சேர்ந்து நம்ம சந்திரபாபு நாயுடுவோட ஒரு அலையன்ஸ் வச்சு, பவன் கல்யாணோட ஒரு அலையன்ஸ் வச்சு, அங்கே வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை ஆதரிச்சிட்டு இருந்த நிலையை மாற்றி அங்கே வந்து பிஜேபி அலையன்ஸை மாற்றுனதுனால 20 சீட் வந்து ஆந்திராவில் பிஜேபி ஜெயிக்குது, ரைட்டுங்களா? அதனால தான் பிஜேபி கவர்மெண்ட் இந்த முறை அமைஞ்சுது. ஆந்திராலேயும் பீகார்லேயும் அவங்க சப்போர்ட் அதிகரிச்சனால தான் கவர்மெண்ட்டே இந்த முறை பிஜேபிக்கு அமைஞ்சுது. அப்படி ஒரு கான்செப்ட், இந்த கான்செப்டை வந்து அப்படியே அசம்பிளிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அண்ணாமலை தான் சிஎம் அப்படின்னு சொல்லணுன்றது அண்ணாமலையுடைய மிஷன். ஆனால் தேர்தல் முடிவு வந்தோடனே பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்திருந்தாலே 10 தொகுதிகளில் நம்ம ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்றது எச் ராஜாவுடைய அசஸ்மெண்ட். தமிழிசையும் அதை தான் சொன்னாங்க. அப்போது அதிமுகவோட கூட்டணியை அவாய்ட் பண்ணது பாஜக பண்ண மிகப்பெரிய தவறு அப்படின்ற ஒரு புரிதல் வந்து தமிழகத்துலேருந்து வந்துச்சு. அப்படி வந்ததுனால அமித்ஷா என்ன பண்ணுறாரு, edappadi யை கூப்பிட்டு மிரட்டி அவங்க பையனோட ஒரு கேஸை காமிச்சு அமித்ஷா வந்து ஒரு கூட்டணியை வந்து பாஜக அதிமுக கூட்டணியை வந்து தமிழ்நாட்டில் அமைக்கிறாங்க. அமைச்சு இவங்க வந்த உடனே பெரிய பிரச்சனை பண்ணுறது யாருன்னா அண்ணா.
அண்ணாமலை.
அவருக்கு என்னென்னா, என் ஃபார்முலா பிரகாரம் நீங்கள் அண்ணாமலையை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தியிருந்தீங்கன்னா, அண்ணாமலை முதலமைச்சர் அப்படின்னு நீங்கள் நிறுத்தியிருந்தீங்கன்னா அண்ணாமலை, edappadi, ஸ்டாலின்னு ஒரு போட்டி வந்திருக்கும். அதில் வந்து ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு போட்டி உருவாகி இருக்கும். டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு ஒரு போட்டி உருவாச்சுன்னா அடுத்த எதிர்கட்சியாக அதிமுக வராது, பிஜேபி தான் வந்திருக்கும், ரைட்டுங்களா? இல்லைனா பிஜேபியும் ஏடிஎம்கே கொஞ்சம் தொகுதிகளில் ஜெயிச்சு வந்ததுன்னா ரெண்டும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சின்ற ஒரு அடிப்படை வந்து உருவாகி இருக்கும் அப்படின்றது அண்ணாமலையுடைய கான்செப்ட். அதனால் அவர் செஞ்ச வேலைகள் தான் வந்து இன்றைக்கி மீட்டிங்க்கு காரணமாச்சு. அவர் வந்து ஒரு பெரிய சதி திட்டத்தை தீட்டுறார். அவர் எந்த அளவுக்கு ஆளாயிட்டார்னா, இப்போது ஒரு 3000 3500 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கார் போன ஆட்சியிலேயே. இந்த 3500 கோடி ரூபாய் வந்து லண்டன்லேயும் துபாயிலையும் அவர் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார் அந்த காசை. இந்த காசெல்லாம் அவர் சம்பாதிச்சது யார்கிட்ட இருந்துன்னா டிஎம்கே மினிஸ்டர்ஸ் கிட்டேருந்து அமலாக்கத்துறை வரும், அமலாக்கத்துறை உங்களுக்கு ரெய்டுக்கு வரும்ன்றதை மிரட்டியே அவர் எல்லார்கிட்டையும் வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் ஆருத்ரான்னு ஒரு நிதி நிறுவன மோசடி, அதுவே ஒரு 2500 கோடி ரூபா மோசடி, அதில் சம்மந்தப்பட்ட ஆட்களெல்லாம் பாதுகாக்கிறாரு. அதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தரை வந்து பாஜக விளையாட்டு அணி நிர்வாகியாகவே போடுறார் இவர், ஆருத்ரா மோசடி. அந்த ஆருத்ரா மோசடியுடைய தொடர்ச்சி தான் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரைக்கும் போச்சு. அப்போது இவர் வந்து இவ்வளோ காசு சேர்த்துருக்காரு. இவங்க மனைவி அகிலா அவங்க தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. இவர் இவ்வளோ காசை சேர்த்துருக்காரு அப்படின்ற புகார் வந்து அப்போத்துலேருந்து தொடர்ந்து வந்து டெல்லிக்கு பறந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் அண்ணாமலை சொல்கிறத தான் நம்புகிறாங்க. அண்ணாமலை சொன்னதுக்கு ஆதரவாக வந்து ஐபி ரிப்போர்ட்டும் போது, இங்கே ஆர்எஸ்எஸ்காரர் ஒருத்தர் செந்தில்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் ரிப்போர்ட் போட்டுட்டு இருந்தார். இங்கே ஊடகவியலாளர்கள்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள் பல பேர் வந்து அண்ணாமலைக்கு தான் பலம், நீங்கள் கேள்வி கேட்டிங்களா, அண்ணாமலை தான் பிஜேபி எவ்வளோ உயர்த்தினார் அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ edappadi யோட கூட்டணி வச்சு வரும்பொழுது அண்ணாமலையை மாற்றுறதுக்கான நிர்பந்தம் வந்து edappadi சைட்லேருந்து போகுது. அண்ணாமலையை மாற்றிட்டு சிபி ராதாகிருஷ்ணன் சொன்னார் இல்லையா, அவருடைய சிஷ்யன் தான் நயினார் நாகேந்திரன். அவரை வந்து தமிழக பாஜக தலைவராக போட்டு இவங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு மூவ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 18% வாக்கு இருந்தது, அதனால் 100 சீட்டு கொடுக்கணும் அப்படின்றது பாஜகவுடைய டிமாண்ட். அதனால் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருப்பார். edappadi பழனிசாமி கூட்டணி கமா ஆட்சி, கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அங்கே ஒரு கமா போட்டு அவர் ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அண்ணாமலை சும்மா இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த தேர்தலில் அதிமுக தோக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக பல இடங்களில் அவர் பேரம் பேசுகிறார். பல இடங்களில் பேரம் பேசினதில் அவரும் அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு வியூக அமைப்பாளர் இருக்கார், அவர் பேர் சுனில். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குறைந்தது ஒரு 50 தொகுதிகளில் அதிமுகவை தோக்கடிக்கணும், அதுக்கு என்ன வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பல இடங்களில் பேரம் பேசி காசை வாங்கி சுமார் ஒரு 300 கோடின்றாங்க. ரெண்டு பேரும் பிரிச்சுப்பாங்க அப்படின்றாங்க. 300 கோடி வாங்கிட்டு கிராஸ் ஓட்டிங் டெக்னிக்னு ஒரு ஃபிலாசபியை டெவலப் பண்ணி அங்கே வந்து ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படின்ற தகவல் வந்து எல்லாருக்கும் வருது. அது வந்து நிர்மலா சீதாராமனுக்கும் அந்த தகவல் வந்து போகுது. ஏற்கனவே கொள்ளடித்த பணத்தை வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்கான்ற புகார் வந்து நிர்மலா சீதாராமனுக்கும் போகுது. அவங்களுக்கு இந்த மாதிரி புகார்கள் எல்லாமே போக அவங்க வந்து ஓப்பனாக கேட்குறாங்க. போன தேர்தலில் முந்தா நாள் நடந்த விழாவில் போன தேர்தலில் எப்படி தோத்தோம் நம்ம, ஏன் தோத்தோம் அப்படின்ற கேள்வி வந்து நிர்மலா சீதாராமன் எழுப்ப அண்ணாமலையால் அது பதில் சொல்ல முடியல. இது வந்து தினகரன் மாதிரி டெய்லி பத்திரிகைகளில் அது செய்தியாக வருது.
அந்த செய்தி வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. இதை வந்து டெல்லிக்கு போன நிர்மலா வந்து அமித்ஷா கிட்டேயும் நட்டா கிட்டேயும் சொல்லி, தமிழ்நாட்டில் நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்குது, தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து தோற்கடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அண்ணாமலை வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்றத கம்ப்ளைண்ட்டாக அவங்க சொல்ல, டெல்லியிலேருந்து கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அண்ணாமலையை மட்டும் கூப்பிடல. அண்ணாமலை வந்து இன்றைக்கி காலையில் சோளிங்கரில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து மீட்டிங் வந்து சாயந்தரம்னு சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் டெல்லிக்கு போகலான்னு அவர் இருந்திருக்கார். ஆனால் மீட்டிங் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேயே ஆரம்பிச்சுட்டு அவங்க அமித்ஷா உட்பட எல்லாருமே பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எவ்வளவு தொகுதிகள் ஜெயிக்குன்றதை நாங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம், எப்படி ஜெயிக்குன்றதையும் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம், நாங்கள் எங்ககிட்ட எல்லாமே இருக்குது, நீங்கள் போயிட்டு தொகுதி வேலைகள் எல்லாத்தையும் பாருங்கள், தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்களை வந்து நீங்கள் நியமனம் பண்ணுங்கள், இந்த வேலைகள் எல்லாத்தையும் பாருங்கள், அதிமுகவோட கோஆர்டினேட்டடாக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து களத்தில் நிற்கிறது அதிமுக தான், ரைட்டா? சசிகலா, செங்கோட்டையன், டிடிவி தினகரன் யாருமே இல்லை. டிடிவி தினகரனும் ஓபிஎஸ்ஸும் வந்து என்டிஏவை தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியில் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதிமுக வாக்குகளை வந்து கிராஸ் ஓட்டிங் ஃபிலாசபியில், யாரோடது கிராஸ் ஓட்டிங் ஃபிலாசபி வந்து வியூக அமைப்பாளர் சுனிலோட கிராஸ் ஓட்டிங் ஃபிலாசபி, அந்த ஃபிலாசபி மூலமாக இவங்களுக்கு போகிறதுக்கான ஒரு ஒர்க்கு நடக்குது, நீங்கள் அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சினாரியோலாம் நடக்கும்போது தான் டிடிவி தினகரன் வந்து நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை அப்படின்றத அவர் சொல்கிறார். அதே மாதிரி ஓபிஎஸ்ஸும் சொல்கிறார். ஓபிஎஸ் கிட்ட இவங்க பேசுகிறாங்க, நம்ம edappadi தரப்பு வந்து பேசி அவரை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் பொடி கொடுக்கவே மாட்டுறார், அவர் நழுவிக்கிட்டே இருக்கார். டிடிவி தினகரன் மேலே வந்து லண்டன் ஹோட்டல் கேஸ் இருக்குது, அவர் அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனாலும் அவர் வந்து தைரியமாக நான் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியில் வரேன்னு சொல்கிறாரு. அதுக்கும் காரணம் இந்த கிராஸ் ஓட்டிங் டெக்னிக் தான். 150லேருந்து 300 கோடி வரைக்கும் பணம் பரிமாற்றம் ஆகுது, பணமும் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆவதற்கான ஏற்பாடுகள் நடக்குது. இது வந்து அதிமுக கூட்டணியை தோற்கடிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சதி திட்டம். இந்த சதி திட்டம் வந்து ஸ்மெல் பண்ணிடுறாங்க டெல்லி.
அதனால தான் அண்ணாமலையை கூப்பிடாங்க, மற்றவங்களை எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அதனால தான் செங்கோட்டையன் திடீர்னு பொங்கி எழுந்து நான் 5ஆம் தேதி வந்து எல்லாத்தையும் அறிவிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறதும் சசிகலா சொல்கிறதும் எல்லாமே இருக்குது. சசிகலா மேலே வந்து கர்நாடகாவில் அந்த மாதிரி ஜெயிலில் இருக்கும்போது வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னு ரூபான்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு அலிகேஷன் பண்ணாங்க. அந்த கேஸ் இன்றைக்கி வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அது இன்றைக்கி வரைக்கும் ப்ரொசீட் ஆகலை. அந்த கேஸை வந்து பிஜேபி தான் பெண்டிங்கில் வச்சுருக்கு. இது மாதிரி எல்லாருக்கும் எல்லா விதமான செக்கிங்கும் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து அண்ணாமலை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்காங்க.
அங்கே edappadi க்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். இன்னைக்கு மீட்டிங் போனவங்கலாம் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களா? எந்த அளவுக்கு சார் அந்த ஒர்க் டீம் ஒர்க் நடக்கும்?
அதாவது இன்றைக்கி மீட்டிங் போனவங்க எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மீட்டிங் வந்து காலையில் நடக்குதா சாயந்தரம் நடக்குதா எந்த டைமிங்கில் இந்த மீட்டிங் நடக்குதுன்ற தகவலை வந்து அண்ணாமலைக்கு சொல்லவே இல்லை. அண்ணாமலை வந்து லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு வந்திருக்காரு. அண்ணாமலை போகாத கோவில்லாம் கிடையாது, பார்க்காத ஆள் இல்லை. டெல்லியில் பாஜக, தமிழக பாஜக சம்பந்தமாக இவ்வளோ சீரியஸான மீட்டிங் நடக்கும்போது அண்ணாமலை லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போகிற அளவுக்கு இருக்குது. அதாவது பிஜேபியில் யாரையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க. அதாவது நீ வெளியில் போ அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய முக்கியத்துவத்தை குறைச்சிருவாங்க. இவருக்கு வந்து இது வரைக்கும் தேசிய அளவில் மாநில தலைவர் பதவி போன பிறகு அண்ணாமலைக்கு தேசிய அளவில் எந்த பதவியும் கொடுக்கல. தேசிய செயலாளர் பதவி கொடுப்பாங்கன்னாங்க, கவர்னர் பதவி கொடுப்பாங்கன்னாங்க, ராஜ்யசபா எம்பி கொடுப்பான்னாங்க, ஆந்திராலேருந்து ரெடி ஆகுதுன்னு சொன்னாங்க. இவரும் ஆந்திராலேருந்து எம்பிக்கு நான் தயாராகிறேன்னு சொல்லிட்டு இவருங்க ஃப்ரெண்டுங்க மூலமாக ட்வீட்லாம் போட்டார் அண்ணாமலை, ரைட்டாக பத்திரிகையாளர்கள் மூலமாக எல்லாம் பண்ணார். ஆனால் அதெல்லாம் நடக்கவே இல்லை. இப்போ வந்து தமிழ்நாடு சம்மந்தமாக ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அண்ணாமலை தானே கட்சின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ணாமலை ஸ்டேஜுக்கு வந்தால் தானே மதுரை முருகன் மாநாட்டில் அவ்வளோ சவுண்டு வந்தது. இப்போது அமித்ஷா கூட நயினார் நாகேந்திரன் வீட்டுக்கு போகும்போது கூட அண்ணாமலையை கையை பிடிச்சி இழுத்துட்டு போனார். இவ்வளோ இருந்தும் அண்ணாமலையை கூப்பிடாமல் ஒரு தமிழ்நாடு தொடர்பான மீட்டிங்கு, அதுவும் குறிப்பாக அமித்ஷாவும் நட்டாவும் கலந்துக்கிற மீட்டிங்கு டெல்லியில் நடக்குதுன்னா அண்ணாமலையை இதுக்கு மேலே வைண்டப் பண்ணிட்டாங்க பிஜேபி அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய சிக்னல். அடுத்தது அவருக்கு வந்து முக்கியத்துவத்தை குறைச்சிருவாங்க. இந்த ஓட்டை வந்து கன்வர்ஷன் ப்ரோக்ராம் அவர் வச்சுருக்கார் இல்லையா, சுனிலோட சேர்ந்துட்டு அந்த ப்ரோக்ராம் வந்து பெரிய அளவுக்கு டெல்லியில் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு அப்படின்னு தான் தெரியும்.
மீண்டும் மீண்டும் அண்ணாமலை வந்து திருப்பி திட்டங்கள் எடுத்துட்டு வருவார் சார். கண்டிப்பா.
கண்டிப்பாக அவர் கொண்டு வருவார், அவர் ட்ரை பண்ணுவார். அவர் பழைய ஐபிஎஸ்ல பல விஷயங்கள் செய்வான். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு நாள் திருட ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டான்னா அவன் திருடாமலே இருப்பானா? அவன் எப்படியாவது முயற்சி பண்ணுவான், திருடுவான், மறுபடியும் கேஸ் வாங்குவான், கேஸில் மாட்டுவான். இதுதான் அண்ணாமலையுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள். திருடனோட தொடர்ச்சியான செயல்பாடுகள் இப்படி தான் இருக்கும். அண்ணாமலையும் அந்த டெக்னிக் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவார்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.